வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் முத்து. இந்த வீடியோவில் நம்ம POCO F6 5G மொபைலுடைய ஃபஸ்ட்டு சேலை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக நேற்று தான் ஃபஸ்ட்டு சேல் நடந்தது. ஃபஸ்ட்டு சேலில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு 1 + 1 இயர், அதாவது 2 இயர்ஸ் வாரண்ட்டி கிடச்சிருக்கும். 8 GB RAM 256 GB வேரியண்ட்டை நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு 30,000 ரூபா ப்ரைஸ் போட்டிருப்பாங்க. ஸோ அந்த 30,000இல் உங்களுக்கு ஆஃபர் பார்த்தீங்கன்னா 4,000 கார்டு ஆஃபர் கொடுக்குறதா சொல்லியிருந்தாங்க. ஸோ 26,000 கிடைக்கிறதா சொல்லியிருந்தாங்க. பட் நான் செக் பண்ண என்னுடைய யூசர் எக்ஸ்பீரியன்ஸு தான் நான் சொல்கிறேன். நான் வந்து ஒரு மொபைல் எக்ஸ்சேஞ்சில் போட்டு செக் பண்ணி பார்த்தேன். ஸோ அப்படி செக் பண்ணும்போது அதுக்கு ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 3,000 இருந்தது. 3,000 இருந்த பர்டிகுலர் மொபைலில் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ஒரு 500 ரூவா கம்மி பண்ணிட்டாங்க. 2,550 ரூபா தான் நேற்று போட்டாங்க ஃபஸ்ட்டு சேலில். அதே மாதிரி 2,000 கார்டு ஆஃபர் கொடுத்துருந்தாங்க. அண்ட் அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா 1,000 சொல்லிட்டு ஒரு கூப்பன் மாதிரி ஒன்று அப்ளை பண்ணுற மாதிரி ஆப்ஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த 2,000 கார்டு ஆஃபர் மட்டும்தான் நமக்கு அப்ளை ஆகுது. அண்ட் அந்த அடிஷ்னலாக நம்ம 1,000 ருபீஸ் வேணும்னா நம்ம வந்து அப்ளை பண்ணோம்னா நமக்கு எஃபெக்டிவாக கிடைக்கும். ஸோ இதை நான் அப்ளை பண்ணாமலே செக் பண்ணி பார்த்தேன். அப்ளை பண்ணோம்னா நமக்கு கிடைக்கிற ஃபைனல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 21,449, 21,500 கிடச்சிது. பட் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிங்கன்னா அது ஓப்பன் பாக்ஸ் டெலிவரி ப்ளஸ் அதை ரிட்டன் எடுக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு 200 ரூவா கிட்ட சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ அந்த 1,000 ருபீஸ் கூப்பன் ஆஃபர் இல்லாமல் நமக்கு கார்டு ஆஃபரும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்சில் மட்டும் நமக்கு 24,707 கிடைக்குது. ஸோ அதில் கார்டு ஆஃபர் அப்ளை பண்ணிங்க அப்படின்னா 2,000 ரூபா டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு 22,707 கிடைக்குது. ஸோ 22,707 தான் ஃபைனல். ஸோ இதில் ஒரு 1,000 ருபீஸ் உங்களுக்கு கம்மியாகும். ஸோ 21,707, கிட்டத்தட்ட 22,000க்கு உங்களுக்கு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிங்கன்னா மொபைல் கிடைக்கும். ஒருவேளை நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணாமல் கார்டு ஆஃபர் மட்டும் யூஸ் பண்ணிங்கன்னா அந்த 2,000 மட்டும் தான் கிடைக்கும். அந்த 2,000 கூட இந்த ஒரு கூப்பன் ஆஃபர் எக்ஸ்ட்ரா ஆஃபர் ஒன்று 1,000 ரூபா ஒன்று போடுறாங்க. இது ஒரு 1,000 ரூபா சேர்ந்து ஒரு 3,000 மட்டும் தான் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு மொபைல் பார்த்தீங்கன்னா 30,000 இருக்கக்கூடிய மொபைலில் 3,000 மட்டும் ஆஃபரில் போச்சுன்னா 27,000க்கு தான் கிடச்சிது. உங்களில் யாருக்காவது 26,000 கிடச்சிது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா நான் செக் பண்ணி பார்த்த வரைக்கும் எனக்கு ஆஃபர் கார்டு ஆஃபர்லாம் யூஸ் பண்ணி 27,000க்கு தான் எனக்கு கிடச்சிது. ஸோ அதனால் 26,000 அவங்க வந்து போட்டிருந்தாங்க. அந்த அமௌண்ட்டுக்கு எனக்கு கிடைக்கல. ஓகே, இன்றைக்கி செகண்ட் சேல் அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி அந்த கார்டு ஆஃபர் எல்லாமே தூக்கிட்டாங்க. 30,000 ரூபா மட்டும் தான் போட்டிருக்காங்க. ஸோ அந்த 30,000த்தில் அந்த கார்டு ஆஃபரை தூக்கிட்டாங்க. ஸோ அந்த எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரில் ஒரு 500 ரூவா கம்மி பண்ணாங்க நேற்று. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த 500 ரூவாய் ஆட் பண்ணிட்டாங்க. ஸோ எல்லாமே ஒரு கோல்மால் வேலை தான் பண்ணிகிட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன். கார்டு ஆஃபரை பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே தூக்கிட்டாங்க. ஸோ கார்டு ஆஃபர் நேற்று ஒரு நாள் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க.
ஸோ அதாவது கார்டு ஆஃபர்னால் எக்ஸ்சேஞ்சு ப்ளஸ் கார்டு ஆஃபர். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸ்சேஞ்ச் இல்லாமல் கார்டு ஆஃபர் மட்டும் 3000 டேரெக்டாக கொடுத்துட்டாங்க. ஸோ அந்த அடிஷ்னல் 1000 கூப்பன்லாம் நமக்கு கொடுக்கல. ஸோ உங்களுக்கு 27,000க்கு நீங்கள் அந்த மொபைலை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ எது எப்படியோ நமக்கு ஃபஸ்ட்டு சேலில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரும் கொடுத்தாங்க, ப்ளஸ் அடிஷ்னலாக கார்டு ஆஃபரும் கொடுத்தாங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அடிஷ்னல் எக்ஸ்சேஞ்சை கட் பண்ணிட்டாங்க. ஒன்லி கார்டு ஆஃபர் மட்டும் தான் கொடுக்குறாங்க. இல்லை கார்டு ஆஃபர் கொடுத்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்சில் ஆஃபர் ஆட் ஆகாது, எக்ஸ்சேஞ்ச் பண்ணிங்கன்னா கார்டு ஆஃபர் ஆட் ஆகாது. ஸோ ரெண்டில் ஏதாவது ஒன்று தான் நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இப்போ கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த 3000 அதில் ஆட் ஆகலை இப்போதைக்கு. ஸோ சம்டைம்ஸ் ஆட் ஆகும். ஸோ அது வந்து உங்களுக்கு சாஃப்ட்வேர் பிரச்சனையாகவும் இருக்கலாம். அதனால் நீங்கள் லேட்டஸ்ட்டான அப்டேட்டை நீங்கள் ஃப்ளிப்கார்ட்டில் பண்ணிவிடுங்க. ஸோ ஒரு 3000 ரூபா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்சேஞ்சில் ஆட் பண்ணுவாங்க, அப்படி இல்லைன்னா கார்டில் டிஸ்கவுண்ட்டாக கொடுப்பாங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு 3000 ரூபா தான் ஆஃபர் நமக்கு கிடைக்குது. பட் ஃபஸ்ட்டு சேலில் மட்டும் நமக்கு ஒரு சூப்பரான ஆஃபர் தான் கொடுத்துருக்காங்க இன்றைக்கி நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது. அதுவே நமக்கு ரியல்மி GT 60ல் பார்த்தோம்னா அதில் நமக்கு கார்டு ஆஃபரும் இருக்குது அண்டு அடிஷ்னல் எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரும் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் பார்த்திங்கன்னா அது வந்து டோட்டலாகவே ப்ரைஸ் வந்து அதிகம். ஸோ இதை விட ப்ரைஸ் அதிகமாக இருக்குங்கிறனால இவங்க ஒரே நாள் மட்டும் ஆஃபர் சூப்பராக கொடுத்துட்டு செகண்ட் டே ஆஃபரை தூக்கிட்டாங்க. அதில் எனக்கு என்ன ஒரே ஒரு குறை வருத்தம் அப்படின்னா இன்னொரு 1000 ரூபா சேர்த்து ஆஃபரில் கொடுத்துருக்கலாம் நேற்று ஃபஸ்ட்டு டே. பட் அது கொடுக்கல. அது உங்களுக்கு யாருக்காவது கிடச்சிருக்கான்னு மட்டும் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ இந்த ரியல்மி GT 60 பார்த்திங்கன்னா இது வந்து ஆஃப்லைன்லேயும் விற்கிறாங்க. ஸோ ஆஃப்லைன்லேயும் விற்கிறதுனால இவங்க வந்து ப்ரைஸ் அதிகமாக தான் வைக்கிறாங்களான்னு கேட்டிங்கன்னா இதுக்கு முன்னாடி லான்ச் பண்ண GT series எல்லாமே ப்ரைஸ் அதிகமாக தான் இருக்குது. அண்ட் ஆல்சோ நம்பர் சீரீஸும் பார்த்திங்கன்னா ரியல்மியில் ப்ரைஸ் அதிகமாக தான் வைக்கிறாங்க. ஸோ இவங்க காம்படிஷனுக்கு வராங்க, பட் ப்ரைஸ் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. ஸோ அதனால் போக்கோவும் பார்த்திங்கன்னா ஆஃபர்லாம் கட் பண்ணிட்டாங்க ஒரே ஒரு நாளோட. மேபி இந்த ஆஃபர் எது வரைக்கும் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட்டு மொபைல் சேல்ஸ் ஆகலைன்னா திரும்பவும் இந்த ஆஃபர் கொடுப்பாங்க. மொபைல் நல்லா சேல்ஸ் ஆச்சுன்னா ஆஃபரை அப்படியே கட் பண்ணி ஒன்லி இந்த கார்டு ஆஃபர் மட்டும் 3000 கொடுப்பாங்க. ஸோ 27,000க்கு நீங்கள் இந்த மொபைலை பர்ச்சேஸ் பண்ணலாம். 27,000க்கு உண்மையிலே ஒர்த்தான ஒரு டீல் தான். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் யாராவது ஃபஸ்ட்டு சேலில் வாங்கியிருந்தீங்கன்னா என்ன ப்ரைஸ்க்கு வாங்கினீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ அவ்வளோதான் இந்த video. Thank you friends, thank you for வாட்சிங்.